Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தரமான சொத்து தாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய மரங்களாகட்டும் பழ வகைகளாகட்டும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு விலை அதிகமாக போகக்கூடிய காஸ்ட்லியான தோட்டம் தாங்க இந்த தோட்டம். இந்த தோட்டம் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, இதுக்குள்ளே இது என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது, இதுக்கு என்ன விலை கேட்குறாங்க, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு 8 ஏக்கர் தரமான தென்னந்தோப்பு ப்ளஸ் மகாகனி, குமிழ், செம்மரம் இந்த மாதிரி ஃபுல்லாகவே மர வகைகள் விவசாயம் பண்ணியிருக்கக்கூடிய சொத்து தாங்க. இந்த சொத்தானது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துக்கு நியர்பையாக இந்த தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே காஸ்ட்லியான மரம் தாங்க. செம்மரம், குமிழ் இந்த மாதிரி, அப்போ அது போக ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். இந்த மாதிரி விவசாயம் தான். இப்போதைக்கு இப்போ வருமானம் பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் வருமானம் வந்துக்கு இருக்குங்க. இப்போ வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக செம்மரம் தான். எந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்கள். ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மரமாக காமி. இது வந்து செம்மரம். அப்படியே உங்களுக்கு இந்த ஆப்போசிட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாக மகாகனிங்க. பூராமே இன்னும் அதிகபட்சம் ஒரு 5 வருஷத்தில் வெட்டுற ஸ்டேஜில் தான் பூராமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மகாகனி. அப்படி இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மகாகனி தான். நெட்டு ஃபுல்லாகவே தென்னை மரத்துக்குள்ளே ஊடு பயிராக வந்து செம்மரம், மகாகனி இந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ தென்னை மரம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய தென்னந்தோப்புங்க. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேயும் அது போக இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்க. இது பூரா எலுமிச்சங்கண்டு. இதுலேயுமே இப்போதைக்கு கரண்டில் வருமானம் வந்துருக்கு. இன்றைக்கி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்த மரத்தை பூரா நம்ம வெட்டி விற்கலாம். ஃபுல்லாகவே செம்மரம் தான். இதுக்கு பூராமே பெர்மிஷன் வாங்கி தான் நடவு பண்ணி கரண்ட்டில் அந்த ரெக்கார்டுமே நம்ம கையில் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே செம்மரம் தான். எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். தரமான மரமாக தாங்க நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் கூட காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய மரன்றதை. அப்படியே இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே செம்மரம் மற்றும் குமிழ் தான். உங்களுக்கு அந்த மரத்தை போய் காட்டுறேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா குமிழ் மரம். இது ஃபுல்லாக குமிழுங்க. இந்த வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா வரப்பு ஃபுல்லாக எட்டு வட்டாக வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாக குமிழ். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மகாகனி. இதெல்லாமே மகாகனி தான். நல்ல தரமான மரமாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த சொத்தை வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு நம்ம ஃப்யூச்சரில் சந்ததிகளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நல்ல தரமான தோட்டம் அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து சூட்டபுளாக அமைச்சிருக்குங்க. கரண்ட்லேயும் வருமானம் வருது. நம்மளுக்கு இன்னும் 5 வருஷம் கழிச்சு சொன்ன மாதிரி குரோர் கணக்கில் நம்மளுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து நல்ல வருமானம் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே செம்மரம் மற்றும் மகாகனி தான். தென்னந்தோப்புலையுமே பார்த்தீங்கன்னா காப்புன்றது ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க, மீடியமாக தான் இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போதைக்கு நல்ல வருமானம் தந்துக்கு இருக்குங்க கரண்ட்டில். உங்களுக்கு ஒவ்வொரு மரமாக ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றது. தரமான காய், கை காயாகவே நம்மளுக்கு இருக்குது. ஒவ்வொன்றும் பல வகையான மரங்கள் போட்டிருக்காங்க. பூராமே விலை உயர்ந்த மரங்கள் தான். ஃப்யூச்சரில் இன்னும் 5 வருஷம் கழித்து வெட்டி வைக்கும்போது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, சரியான சொத்து, அந்த சொத்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது போக ஒரு 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மரம், மகாகனி, கும்முள் தான் போட்டிருக்காங்க. அந்த 2 ஏக்கர் காமிக்கிறேன். மொத்தம் 8 ஏக்கரு. அது 5 ஏக்கரில் தென்னந்தோப்பு, ஊடு பயிர் பூராமே நம்மளுக்கு மகாகனி, கும்முள், செம்மரம் போட்டிருக்காங்க. இது போக 2 ஏக்கரு தனியாகவே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செம்மரம் தான் போட்டிருக்காங்க. செம்மரம் கும்முள் தான் வெட்டுற ஸ்டேஜ்லேயே இருக்குது. பாருங்க, காட்டுறேன் எதுவுமே உங்களுக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மரம் வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது. இது ஃபுல்லாகவே தேக்கு மரங்க. இது ஃபுல்லாக தேக்கு மரம். அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு மகாகனி மரங்க. மகாகனி, குமிழ் இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே 2 ஏக்கர் தனியாகவே இந்த விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது போக நம்மளுக்கு இந்த 8 ஏக்கர் தென்னந்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மோல்டு வீடுமே அமைச்சிருக்குங்க. அந்த மோல்டு வீடுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேமிலி வந்தால் ஸ்டே பண்ணுற அளவுக்கு, ஃபுல் ஃபேமிலி தங்குற அளவுக்கு ஒரு மோல்டு வீடுமே போட்டிருக்காங்க. அதே உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக எலுமிச்சை வீடு பயிர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக எலுமிச்சை தான். இதுவே போய் நல்லா வருமானம் தந்துக்கு இருக்குங்க. எலுமிச்சங்காய் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு காய் இந்த கார்த்திகை மாதம், இந்த மார்கழி தை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காய் 8 ரூபா 10 ரூபாய்க்கு போய்க்கிருக்கு. இது ஃபுல்லாக அப்படியே எலுமிச்சை பாருங்கள். இந்த மரம்லாம் பாருங்கள், மகாகனி மரம் தான். எவ்வளவு பெருசாக இருக்குது பாருங்கள். என்ன அதிகபட்சம் ஒரு 3 வருஷத்தில் இதெல்லாம் வெட்டுக்கே வந்துடும் இந்த மரம் ஃபுல்லாக. இப்போ எலுமிச்சங்காய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் பாருங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாகவே எலுமிச்சங்காய் தான். எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கும் பாருங்கள். சரியான காப்புங்க. நல்லா மகசூல் தரக்கூடிய தோட்டம் தான். பாருங்கள், ஒரு மரத்தில் காய் எவ்வளோ காய் இருக்கும் பாருங்கள். குறைஞ்சது ஒரு நம்மளுக்கு ஒரு 60-70 காய் பக்கமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 போர் இருக்குங்க. போர்லையுமே சரியான தண்ணி. அதுபோக ஒரு கிணறு, ஒரு இலவச மின்சாரமே இருக்குங்க. இதற்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா விலை வந்து கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சி பேசிக்கிறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா, விசிட்டிங் பண்ணணும்னா நம்ம சேனலில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டைம் உங்களை கூட்டு வந்து நான் தோட்டத்தை வந்து உங்களுக்கு விசிட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.